نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருள் இந்திய திருநாட்டின் பதினேழாவது மக்களவை தேர்தல் நமது தமிழகம் சுற்றியுள்ள சில பகுதிகளில் முடிந்திருக்கிறது. நாமெல்லாம் இந்த மக்களவை தேர்தலை ஒட்டி என்னவெல்லாம் நடைபெற்றது என்பதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு சுதந்திரமாக ஒரு நியாயமாக நடைபெற்றதா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறிதான். இந்திய நாட்டில் இன்றும் எதிர்க்கட்சிகள், ஜனநாயக சக்திகள் வலிமையாக இருக்கிற இந்த நாட்களிலேயே இன்னும் இந்த நாட்டில் எதிர்க்கட்சிகள் வலிமையாக இருக்கிறார்கள். மாநில கட்சிகள் எல்லாம் சக்தி வாய்ந்த கட்சிகளாகத்தான் இருக்கிறது. இந்த ஜனநாயக சக்திகள் இவ்வளவு வலுவாக இருக்கிற போதே கூட எப்படியெல்லாம் இங்கே பாரபட்சம் காட்டப்படுகிறது, தேர்தலிலே என்னென்ன தில்லுமுல்லுகள் நடைபெறுகிறது. ஒரு கட்சியினுடைய சின்னமே கிடையாது இயந்திரத்தில். வாக்காளர்களுடைய பட்டியல் பல முஸ்லிம்களுடைய பெயர்கள் பட்டியலிலிருந்தே நீக்கப்படுகிறது. சென்னையிலே ஒரு மூத்த ஆலிம் தன்னுடைய குடும்பத்தோடு வாக்களிக்க செல்கிறார். அவரிடம் பூத் ஸ்லிப் இருக்கிறது. முந்தைய நாள் வந்து அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலே சரிபார்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வாக்களிக்க செல்கிற போது அவருடைய பெயர் இல்லை என்று அவரிடம் சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் விடவில்லை, அங்கேயே போராடுகிறார், அந்த அதிகாரிகளோடு சண்டை செய்கிறார். இறுதியில் அவருடைய பெயர் இருப்பதாக சொல்லி அவருக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்பு தரப்படுகிறது. அவர் ஒரு தெளிவான ஆலிம், ஒரு தைரியமானவர், போராடி தனது உரிமையை மீட்டி இருக்கிறார். ஆனால் எத்தனை முஸ்லிம்கள் பெயரில்லை என்று சொன்னவுடன் பேசுவதற்கே பயந்து போனவர்கள் எத்தனை பேர் இருக்க முடியும்? அருமையானவர்களை யோசித்து பாருங்கள். ஜனநாயக சக்திகள் இவ்வளவு வலிமையாக இருக்கிற போது இங்கே இப்படி நடக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னொரு முறை இந்த ஆட்சி வந்தால் என்ன நடக்கும் யோசித்து பாருங்கள். எந்த தன்னாட்சி அமைப்பும் இருக்காது, எந்த சுதந்திரமும் இருக்காது. இவர்கள் என்ன முடிவு செய்வார்களோ அதுதான், யார் வர வேண்டும் என்று எண்ணுவார்களோ அதுதான் நடக்கும். தேர்தல் நடக்கலாம், ஆனால் அதே நேரத்திலே யார் வர வேண்டும் என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கும். இதற்கு பெயர் தான் சர்வாதிகாரம். இந்த சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இப்போதைய அரசாங்கம் போய்கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அந்த தில்லுமுள்ளுகளை எல்லாம் தான் நாம் பார்த்தோம். ஒருதலை பட்சமான நடவடிக்கைகள். எல்லா அரசியல் கட்சிகளிடத்திலையும் பணம் கொளித்துத்தான் இருக்கிறது, பணம் இல்லாமல் இல்லை. ஆனால் யாரை நோக்கி ரெய்டுகள் நடத்தப்பட்டது நீங்கள் அதிகமாக அறிவீர்கள். யார் வீட்டிலே நடத்தப்பட்டது, எதற்காக நடத்தப்பட்டது, எல்லாமே மிரட்டல். தங்களுக்கு சாதகமாக வர வேண்டும், இல்லை என்றால் உங்களை ஒடுக்குவோம். பணபலம் படைத்தவர்களுக்கு இந்த மிரட்டல் என்று சொன்னால் முஸ்லிம்களாகிய நம்முடைய நிலவெல்லாம் என்னவாக இருக்கும் யோசித்து பாருங்கள். பல்லாண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள், பணபலம் மீடியா பலம் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கே இந்த அரட்டல் மிரட்டல் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தினுடைய கதி என்னவாகும் யோசித்து பாருங்கள். அருமையானவர்களே, ஏதோ வாக்களித்திருக்கிறோம் அல்லாஹை நம்பி. இந்த இயந்திரங்கள் மீது நமக்கு நிச்சயமாக நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த இயந்திரத்தில் எத்தனை தில்லுமுள்ளுகள் நடந்தாலும் இந்த எல்லா தில்லுமுள்ளுகளையும் முறியடிக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீனாகி அல்லாஹ். நாம் அவன் மீதுதான் நம்பிக்கை வைத்திருக்கிறோம், அவனையே சார்ந்திருக்கிறோம். எனவே அருமையானவர்களே, ஏதோ வாக்களித்தோம் முடிந்து விட்டது என்றல்ல. எலெக்ஷன் ரிசல்ட் வருகிற வரை இந்த இரு கரங்கள் அல்லாஹை நோக்கி ஏந்திய வண்ணமாகத்தான் இருக்க வேண்டும். இத்தோடு நம்முடைய சிந்தனை முடிந்து விடக்கூடாது. யா அல்லாஹ், மறுபடியும் இவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதை அல்லாஹ்விடம் முறையிட்டுக் கொண்டே இருங்கள். புனிதமான இரவுகள், சங்கையான ரமலானுடைய மாதம், துவா ஒப்புக்கொள்ளப்படுகிற தருணங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே ரிசல்ட் வருகிற வரைக்கும் துவா செய்யுங்கள். தேர்தல் வரைக்கும் மாத்திரம் அல்ல, ரிசல்ட் வர்ற வரைக்கும் நாம் துவா செய்ய வேண்டிய ஒரு கட்டாய நிலையில நாம தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை நாம் மறந்து விடக்கூடாது. எனவே இந்த தில்லுமுள்ளுகள் இன்னும் காலமாக ஆக அதிகமாகலாம். ஆனால் என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், எவ்வளவு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலும் நாடு மிக மோசமான ஒரு ஆபத்தை சந்தித்திருக்கிறது. நேற்று நடந்த தேர்தல் குறித்து நடுநிலையானவர்கள் சொல்கிறார்கள், இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் இவ்வளவு மோசமாக செயல்பட்டது கிடையாது, பாரபட்சமாக என்று சொல்லுகிற அளவுக்கெல்லாம் நிலைமை இருக்கும்போது கூட முஸ்லிம் சமுதாயம் கை சேதம், ஒன்றுபடாத சமுதாயம், இயக்க வெறி, நான் சார்ந்திருக்கிற இயக்கமே எனக்கு மேல், என் சமுதாயம் எனக்கு முக்கியம் அல்ல, என் மார்க்கம் எனக்கு முக்கியம் அல்ல, நான் சார்ந்திருக்கிற இயக்கமே எனக்கு பெருசு. இப்படித்தான் இன்றைய இளைஞர்கள் மூளை செலவை செய்யப்பட்டு, அல்லாஹ் பாதுகாக்கணும், பல இடங்களில் நாம் யார் வரக்கூடாது என்று எண்ணுகிறோமோ அவர்கள் வருவதற்கு முஸ்லிம் இயக்கங்களே உதவி செய்திருக்கின்றன. இதான் நடப்பு, இதான் யதார்த்தம். யாரையும் சாடுவதல்ல எம்முடைய நோக்கம். இவ்வளவு மோசமான ஒரு காலகட்டத்தில் கூட ஒரு சமுதாயம் ஒன்றுபடாமல் இருக்கிறது என்று சொன்னால் இதை விட கை செய்த என்ன இருக்க முடியும்? தலைக்கு மேல வெள்ளம் போய் கொண்டிருக்கிறது, ஆபத்தான ஒரு சூழல், எல்லாம் ஒன்றுபட வேண்டிய காலத்தின் கட்டாயம். இப்போதும் எனக்கு என் இயக்கம்தான் முக்கியம் என்று சொன்னால் இந்த சமூகத்தின் மீது அல்லாஹுடைய பார்வை, அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய உதவி எப்படி வரும்? அல்லாஹுடைய உதவி யதுல்லாஹி அலல் ஜமாஅ, ஒன்றுபட்ட சமூகத்தின் மீதுதான் அல்லாஹுடைய உதவி இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது இந்த சமுதாயம் இவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்திலும் பிரிந்து நிற்கிற வேதனை. அருமையானவர்களை, இனிமேலாவது இந்த துயரம் தொடராமல் இருக்கட்டும். ஏதோ இந்த தேர்தல் முடிந்து விட்டது, வரக்கூடிய காலங்களில் முஸ்லிம் சமூகம் இந்த தனக்கென ஒரு நிலைப்பாடு, தன் கட்சிக்கென ஒரு நிலைப்பாடு, இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு முஸ்லிம்கள் ஒன்றுபடுவது காலத்தின் கட்டாயம். இல்லைன்னு சொன்னா நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பல்லாண்டுகள் ஆட்சி செய்தவர்களே மிரட்டப்படுறாங்கன்னு சொன்னா நாமெல்லாம் எம்மாத்திரம் யோசித்து பாருங்கள். எனவே அருமையானவர்களே, நிறைய விஷயங்களை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நடந்து முடிந்தது, எப்படி மக்கள் வாக்களித்தார்கள், என்ன நடக்க போகிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சில நேரங்களில் வெளிப்படையில் நம் கண்ணுக்கு வெற்றி தெரியாமல் இருந்தாலும் கூட அல்லாஹ் நாடினால் வெற்றியை கொடுக்கலாம். வரலாற்றில் ஒரு சம்பவம் நடக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா முக்கர்ரமாவிலே இருக்கும்போது ரோமர்களுக்கும் பாரசீகர்களுக்கும் யுத்தம். ரோமர்களுக்கும் பாரசீகர்களுக்கும். பாரசீகர்கள் சிலை வணங்கக்கூடியவர்கள், நெருப்பு வணங்கக்கூடியவர்கள். ரோமர்கள் கிறிஸ்தவர்கள். முஸ்லிம்களுக்கு என்னதான் இருந்தாலும் யார் மீது கொஞ்சம் பாசம்? கிறிஸ்தவர்கள் மீது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் வேதம் வழங்கப்பட்டவர்கள். அதுவும் அந்த நேரத்தில் இருந்த கிறிஸ்தவர்கள் ஓரளவுக்கு ஏகத்துவ கொள்கையையும் ஏற்றுக்கொண்டவர்கள். அதனால முஸ்லிம்கள் என்ன விரும்பினாங்க? யாரெல்லாம் நடைபெறுகிற யுத்தத்தில் கிறிஸ்தவர்கள் ஜெயிக்க வேண்டும். மக்கா காபிர்கள் என்ன விரும்பினாங்க? எல்லாம் நடைபெறுகிற யுத்தத்தில் எங்களை போன்று சிலை வணக்கக்காரர்களான ரோம பாரசீகர்கள் வெல்ல வேண்டும் விரும்பினாங்க. ஆனா முடிவு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, ரோம் தோற்று விட்டது, பாரசீகம் வென்று விட்டது. முஸ்லிம்களுக்கெல்லாம் கவலை, காபிர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. மக்காவிலே என்ன சொன்னார்கள்? இதோ எங்களை போன்ற சிலை வணக்கக்காரர்கள் உங்களை போன்ற ஏகத்துவவாதிகளை அடித்து நொறுக்கியது போல இந்த மக்காவில் இருக்கிற முஸ்லிம்களாகிய உங்களையும் நாங்கள் விரட்டக்கூடிய ஒரு காலம் வரும் என்று சொன்னாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் திருமறையில இந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். அலிஃப் லாம் மீம் குலிபத்திர் ரூம் ஃபீ அத்னல் அர்த் வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயக்லிபூன். குர்ஆன் அரசியலையும் பேசுது. அல்லாஹ் சொன்னான், இவர்கள் மகிழ்ச்சி அடைவது கொஞ்ச நாளைக்கு தான், இன்னும் மீண்டும் ஒரு போர் நடக்க இருக்குது ரோமர்களுக்கும் பாரசீகர்களுக்கும். அந்த போரில் ரோமர்கள் வெற்றி கொள்வார்கள், பாரசீகம் தோல்வி அடையும். பினஸ்ரில்லா, அல்லாஹ்வுடைய உதவியோடு இது நடக்கும். அன்றைய தினம் முஸ்லிம்கள் நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இந்த ஆயத்து இறங்கின நேரத்தில் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. மீண்டும் ரோமர்கள் வெற்றி பெறுவார்களா? அது சாத்தியமே இல்லையே. வெளிப்படையா பார்த்தா பாரசீகம் வலிமையான சக்தி.
வெல்ல முடியாத சக்தி. எப்படி மறுபடியும் இந்த ரோமர்கள் ஜெயிப்பார்கள்? ஆனால் அதுதான் நடந்தது. மறுபடியும் வென்றார்கள் ரோமர்கள். பாரசீகம் அழிந்து போனது. பெருமானார் சொன்னார்கள், ஒரு தடவை இந்த பாரசீகம் அழிந்து விட்டது, இனி மீண்டும் அவர்கள் எழுச்சி பெறவே மாட்டார்கள். அதே போலதான் இன்ஷா அல்லாஹ் இந்த இருக்கிற அரசு இந்த தடவை வீழ்ந்து விட்டால் இனி கியாமத்து வரை எழாது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஒரு தடவை அவ்வளவுதான் முடிச்சுனாங்க. அருமையானவர்களே, நாம் சொல்ல வந்தது, வெளிப்படையிலே அப்போது ரோமர்கள் வெற்றி பெறுகிற சூழ்நிலை இல்லை, ஆனால் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அதே மாதிரிதான் நிறைய தகிடு திட்டங்கள், எத்தனையோ தில்லுமுள்ளுகள் நடந்தாலும் அல்லாஹ்வுடைய அருள் மீது நம்பிக்கை கொள்வோமாக. அல்லாஹ்வுடைய அருளை நம்புவோம். யா அல்லாஹ், நீதான் உன்னிடத்துல ஒப்படைச்சிட்டோம், நீதான் மான் எதையும் உன்னால் செய்ய முடியும். வரக்கூடிய காலங்கள் துஆவுடைய காலங்கள், அமல்களிலே கவனம் செலுத்துங்கள். உம்மத்துடைய உள்ளங்கள் ஒன்று விட்டு அல்லாஹ்வுடன் கையேந்துவோம். அல்லாஹ் நிச்சயமாக நல்ல முடிவை தருவான். எனவே அருமையானவர்களே, அதை நோக்கி தான் நாம் எதிர்காலத்தில் செல்லணும். ஏன்னா எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கணும். இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்றோம். இந்த நாட்டை வந்து ஜனநாயக நாடாக இதை ஆக்க வேண்டும் என்பதில் யார் கவனம் செலுத்தினாங்க? முஸ்லிம்கள் தான், உலமா பெருமக்கள் தான். ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து இந்த நாடு விடுதலையாகும் போது இந்த நாட்டை இந்து நாட்டாக மாற்று மாற்றுவதா, இந்த நாட்டை வந்து இஸ்லாமிய நாடாக ஆக்கிறதா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வருது. அப்போ முஸ்லிம் உலமாக்கள் சொன்னாங்க, இது இந்து நாடும் அல்ல, இஸ்லாமிய நாடும் அல்ல, இந்த நாட்டில் எல்லா சமய மக்களும் எல்லா மத நம்பிக்கையுடைய மக்களும் அவரவருடைய சமய நம்பிக்கையின்படி, அவரவருடைய மத நம்பிக்கையின்படி, அவர்களுடைய மதத்தின்படி செல்லக்கூடிய ஒரு செக்யூலரிச நாடு, ஒரு ஜனநாயக நாடு என்பதாக இந்த கோரிக்கையை முதன் முதலாக வைத்தவர்கள் நம்முடைய தேவந்துடைய உலமாக்கள், பெரியார்கள். அவங்க தான் சொன்னாங்க, இது இந்து நாடும் அல்ல, இஸ்லாமிய நாடும் அல்ல. நாமளும் அதைத்தான் விரும்புகிறோம். இந்த நாடு அப்படியே இருக்கட்டும், எல்லா மக்களுக்கும் அவரவருடைய மத நம்பிக்கையின்படி இந்த நாட்டில் போய்கொண்டே இருக்கிற உரிமை இருக்கட்டும், அதைத்தான் நம்ம விரும்புகிறோம். நம்மள சில பேர் தெரியாம பேசுறது இதுதான் அவனை தூண்டி விடுற மாதிரி பேச்சு. இந்தியா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இஸ்லாமிய நாடாகுங்கிறது இதான் அவனை தூண்டுறது. பாடுறா துலுக்கம் என்ன பேசிட்டு இருக்கிறான் பாரு, இந்தியா இஸ்லாமிய நாடாகுங்கிறான், எதுக்கு ஏன் இங்கே போய் பேசுற, என்ன தேவை இருக்கு உனக்கு? இஸ்லாமிய நாடாகிறது முக்கியம் அல்ல. உலகத்தில் உள்ள இஸ்லாமிய நாடை பூரா பாருங்க, அங்கே இஸ்லாமிய சட்டமா இருக்குது? இஸ்லாமிய நாடானா இதை விட மோசமாக தான் இருக்கும். இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமிய சட்டம் இல்லை, குர்ஆனுடைய சட்டம் இல்லை, ஹதீஸுடைய சட்டம் கிடையாது. இஸ்லாமிய நாட்டில் ஒரு மக்தப் ஆரம்பிக்க முடியல, ஒரு ஹிஃப்து மதரசா ஆரம்பிக்க முடியல. வேண்டாம் நமக்கு. நாம் இந்த நிலையில இஸ்லாத்தை செழிப்பாக்குவோம் இப்போது இருக்கிற நிலையில. அதனால இந்த கோஷங்கள்லாம் எழுப்ப தேவையில்லை. இந்தியாவை இஸ்லாமிய நாடாக்குறது இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க, அது தாவாது, அதை யாரும் தடுக்கல. எல்லா மக்களுக்கும் இஸ்லாத்தினுடைய அழகிய பண்புகளை, இஸ்லாத்தினுடைய உயரிய பண்புகளை சொல்லுங்க, இந்தியா இஸ்லாமிய நாடாகும். இப்படியெல்லாம் வாட்ஸ்அப்ல சமூக தளங்கள்ல சில வாலிபர்கள் செய்யக்கூடிய தவறு, மற்ற மத நம்பிக்கையை கிண்டல் செய்யறது நமக்கு என்ன தேவை இருக்குது? குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, லா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ், அல்லாஹ்வை விடுத்து அவர்கள் என்ன தெய்வத்தை வணங்குறாங்களோ அதை கேலி செய்யக்கூடாது, குர்ஆனுடைய கட்டளை. அதனால் அருமையானவர்களே, நம்ம நாட்டில் இருக்கிற இந்து சகோதரர்கள் அவங்க பண்டிகை அவங்களுக்கு, நம்ம அதில் கலந்து கொள்ளவும் வேண்டாம், நம்ம அதை கேலியும் செய்யக்கூடாது, அதை கிண்டலும் செய்யக்கூடாது. மதுரையில் அவங்களுக்கான ஒரு சித்திரை திருநாள் விழா நடக்குது, அதில் அவங்க நம்பிக்கையின்படி ஆற்றுல என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய கடவுளை இறக்குறாங்க. நம்ம பார்வையில் அது இல்லை, அவ்வளோதான், நம்ம அதில் பங்கெடுக்கக்கூடாது. ஆனால் அதை கேலி கிண்டலும் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம சில வாலிபர்கள் அதையெல்லாம் நக்கல் செய்கிறது, அதையெல்லாம் கிண்டல் அடிக்கிறது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் எதையும் செய்வான். அவன் இஸ்லாத்தையும் கிண்டல் பண்ணுவான், இந்து மதத்தையும் கிண்டல் பண்ணுவான், கிறிஸ்தவத்தையும் கிண்டல் பண்ணுவான். நமக்கு அது தேவையில்லை. இந்த நாடு ஜனநாயக நாடாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தவர்கள் முஸ்லிம்கள் தான். அந்த அடிப்படையில் தான் இந்த நாடு விடுதலைக்கு பிறகு எழுபது ஆண்டுகள் இன்று வரைக்கும் இந்த நாடு ஜனநாயக நாடாக இருக்குதுன்னு சொன்னா அது இஸ்லாமிய பெரியவர்கள் வைத்த கோரிக்கை. அது இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடப்பதற்கு தான் நாம முயற்சி செய்யணும், அதை நாம பாதுகாக்கணும். அருமையானவர்களே, இப்படி நாடு ஒரு பக்கம் மோசமான ஒரு சூழ்நிலையில போகுது. இஸ்லாத்துக்கு எதிரான பல்வேறு பிரச்சனைகள் உலகளாவிய விதத்தில் பாருங்க, எப்படியெல்லாம் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தின் விரோதிகள் சூழ்ச்சிகள் செய்கிறாங்க, நாம சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. யூதர்கள் ஒரு மதரசா நடத்துறாங்க அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? நீங்க யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து ஒரு மதரசா நடத்துறாங்க. அந்த மதரசால குர்ஆன் ஹதீஸ் கற்றுக் கொடுக்கப்படுது, அந்த மதரசால ஃபிக்ஹ் மார்க்க சட்டங்கள் கற்றுக் கொடுக்கப்படுது. அந்த மதரசால பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ஜுப்பா போட்டிருப்பாங்க, மாணவர்கள் தலப்பா கட்டியிருப்பாங்க. ஒரு மார்க்க அறிஞரை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருப்பாங்க அவங்கெல்லாம். இது எங்க நடக்குது? பிரிட்டிஷ்ல நடக்குது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இங்கிருந்து இந்தியாவிலிருந்து அலிகர் பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு பெரிய பேராசிரியரை பிரிட்டிஷ் அரசாங்கம் பிரிட்டிஷுக்கு அழைத்து சென்றது. வாங்கள் எங்களோடு வாருங்கள் என்று அழைச்சிட்டு போனாங்க. அழைச்சிட்டு போனா அங்க அவரை கூட்டு போறாங்க. ஒரு காட்டுக்குள்ள போகுது போகுது போய்கிட்டே இருக்குது. எங்க கூட்டு போறீங்கன்னு கடைசி வரைக்கும் வாங்க பாருங்க. கடைசியில ஒரு காட்டுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தா ஒரு பிரம்மாண்டமான மதரசா. அங்க என்ன என்னங்க தாடி ஜுப்பா என்ன எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் இருக்குது. அப்ப அந்த அழைச்சிட்டு போனவங்க சொன்னாங்க, நீங்க பாக்குறீங்களே இந்த மதரசால இருக்கிற யாரும் ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது, ஒருத்தர் கூட முஸ்லீம் இல்லை. ஆனா இங்க குர்ஆன் ஹதீஸ் இருக்குது, இங்க ஃபிக்ஹ் இருக்குது, எல்லாமே இருக்கு. ஆனா இஸ்லாம் மட்டும் இல்லை, இங்க யாரும் முஸ்லீம்கள் இல்லை. இதனோட ஆச்சரியமா இருக்குது. சொன்னாங்க, அப்ப என்னதான் இங்க நடக்குதுன்னு சொல்லி, இவர்கள் எல்லாம் உங்கள் மதத்தை படிச்சுட்டு நாளைக்கு உங்க சமுதாயத்தை வந்து குழப்புறதுக்காண்டி தயாரிக்கப்படக்கூடியவர்கள்.
இவங்கெல்லாம் நல்லா படிப்பாங்க, படிச்சுட்டு உங்களை எப்படி குழப்புறது, அதுக்காக உருவாக்கப்படுகிற ஒரு மதரசா தான் இது. இன்னைக்கு சமூகத்தில் நடக்கிறத பார்த்தா அப்படித்தான் இருக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். நான் யாரையும் அவசரப்பட்டு யூத கைக்கூலிலான்னு சொல்ல மாட்டேன், அல்லாஹ் பாதுகாக்கட்டும். எல்லாரும் சமுதாயத்துக்காண்டி தான் உழைக்கிறாங்க, ஆனால் தவறு செஞ்சிடறாங்க. ஆனால் சில நேரங்களில் தப்பு வருது, எல்லாத்துலேயுமே ஊடுருவி இருக்கிறாங்களோன்னு சொல்லி. இந்த சமீபத்தில் ஒரு நடிகரே சொல்றாரு, எல்லா இஸ்லாமிய இயக்கத்திலேயும் இந்த உளவாளிகள் இருக்கிறார்கள் என்று ஒரு நடிகர் சொல்றார். இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அவரும் இந்த வரலாறை படிச்சிருப்பாரோ நமக்கு சந்தேகமா இருக்குது. அருமையானவர்களே, இப்படி மோசமான ஒரு காலகட்டத்தில் சமூகம் இருக்குது. நம்ம எதையுமே நம்பாம இருக்கிறோம், எதையுமே நம்பாம இருக்கிறோம். பல தடவை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நமக்கு நம்பிக்கை இன்னும் வரமாட்டிருக்குது. அதிர்த்துமார்கள் ஏதோ பயமுறுத்துறாங்க, ஏதோ மிரட்டுறாங்க, பூச்சாண்டி காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு மமதையிலே நாம் இருக்கிறோம். அதனால இது நாம் ஆடம்பரமாக வாழக்கூடிய காலம் அல்ல. ஆடம்பர திருமணங்களும் பிரம்மாண்ட வீடுகளும் கட்டுகிற காலம் அல்ல. இது நாம் உறுதி எடுக்க வேண்டிய காலம். அடுத்து இந்த சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்? இந்த நாட்டில் உள்ள ஜனநாயக சக்திகளோடு இணைந்து, இந்த நாட்டில் உள்ள பிற மதத்தவர்களோடு இணைந்து, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மை, எல்லா சமயத்தையும் பாதுகாக்கிற தன்மை, இதையெல்லாம் எப்படி பாதுகாக்கிறது என்பதற்கு அடுத்து முயற்சி எடுக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம் நமக்கு இருக்குது. அதனால அருமையானவர்களே, வெறும் சாப்பாடு, வீடு, இந்த குறுகிய கோணங்களை விட்டும் தயவு செய்து இந்த சமுதாயம் வெளியே வரட்டும். எனவே அப்படியெல்லாம் வெளியே வரணும், ஒரு ஒன்றுபட்ட பார்வை வரணும்னு சொன்னா அதுக்கு நாம் என்ன செய்யணும்? இந்த சமுதாயம் குர்ஆனோடு கொஞ்சம் நெருங்கணும், திருக்குர்ஆனோடு நெருங்கணும். குர்ஆனுடைய விளக்கம், குர்ஆனுடைய புரிதல், அதுதான் சமுதாய அக்கறையை தரும், சமுதாய ஒற்றுமையை தரும். முஸ்லிம்கள் எல்லாம் குர்ஆனை கையில் எடுங்க, எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோம். எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கான ஒரே வழி என்ன? அல்லாஹ்வுடைய வேதத்தை நாம கையில் எடுக்கிறது தான். குர்ஆனை கையில் எடுக்கிறதே கிடையாது. குர்ஆனை கையில் எடுத்து பல மாசங்கள் இன்றைக்கு ஆகிப்போச்சு. இருக்கிற குர்ஆனை எடுத்து பார்க்கறதை விட்டு போட்டு இப்போ எல்லாருமே செல்போன்லேயே குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிட்டோம். அதனால குர்ஆனை எடுக்கிற வேலையும் அறவே இல்லாமல் ஆகிப்போச்சு. அதுவும் செல்போனில் ஓதக்கூடியவர்கள் இருந்தால், இல்லைன்னா குர்ஆன் ஓதுதல் என்பதே கிடையாது. நாற்பது நாளைக்குள்ள ஒரு குர்ஆனை நிறைவு செய்யலைன்னு சொன்னா அவருடைய உள்ளம் இறுகிப்போன உள்ளம் என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த காலகட்டத்தில் இந்த சமூகம், இதோ ரமதானுடைய மாதம் வருது, திருக்குர்ஆனுடனான தொடர்பு அதிகப்படுத்துங்க. குர்ஆனுடைய விளக்கம், குர்ஆனுடைய புரிதல், அதுதான் நமக்கு தேவை. குர்ஆனாக முஸ்லிம்கள் மாறணும். குர்ஆனாக மாறுறதுன்னா என்ன? எல்லா நிலைகளிலும் குர்ஆன் என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்பட்டரணும். அது இந்த சமுதாயத்தினுடைய காலத்தின் தேவை. நமக்கு தனிப்பட்ட முறையில் கோபதாபங்கள், விருப்பு வெறுப்புகள் எல்லாத்தையும் தூக்கி வீசிடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்கா முக்கர்ரமாவை வெற்றி கொள்கிறார்கள், மக்காவுக்கு வருகிறார்கள். ஏறத்தாழ பத்தாயிரம் பேர் முஸ்லிம்களோடு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அநியாயம் செஞ்சவங்க, துரோகம் செஞ்சவங்க எல்லாரும் மக்கால இருக்கிறாங்க. எல்லாம் தனித்தனியாக வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. யார சொல்லலாம் மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, எல்லாத்துக்கும் மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல ஒருத்தர் வர்றாரு, பெருமானாருடைய நெருங்கிய உறவினர், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய பேர் தான் அபூ சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ். இன்னொரு அபூ சுஃபியான் இருக்கிறார், அவர் அல்ல, இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சச்சா மகன் அபூ சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ். இவர் பெருமானாருடைய குடும்பமே என்றாலும் பெருமானாருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்தவர், தொல்லை கொடுத்தவர். ரசூல் ஸல்லல்லாஹு வந்திருக்காங்கன்னு தெரிந்து போறார். போய் யார சொல்லலாம், நான் முஸ்லீமாக வந்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்க்க விரும்பல, அப்படி திரும்பிக்கிட்டாங்க. உடனே அவர் என்ன செய்றாரு, நபி அவங்க எந்த பக்கமா திரும்பினாரோ அங்க வர்றாரு. யார சொல்லலாம், நான் முஸ்லீமாக வந்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு இந்த பக்கம் திரும்பிட்டான், பிடிக்கல அவரை பார்க்கறதுக்கு. யார சொல்லலாம், நான் முஸ்லீமாக வந்திருக்கிறேன், பிடிக்கல அவரை. ரொம்ப என்ன செய்றாங்க, அவரை பார்க்கவே விரும்பல. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய மனைவி சொல்றாங்க, யார சொல்லலாம் முஸ்லீமாக வந்திருக்கிறாரு, உங்களுடைய பெரிய தந்தையின் மகன். இல்லை இல்லை, நான் அவரை பார்க்க விரும்பல, அவரை நான் சந்திக்க விரும்பலன்ட்டாங்க. ரொம்ப மனம் வெந்து போய் வர்றார். யார்கிட்ட? தன்னுடைய சகோதரர் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு வர்றாரு. இப்போ நான் முஸ்லீமாக தான் போறேன், அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப கோபத்தில் இருக்கிறாங்க, நான் எங்க போனாலும் வேற பக்கம் திரும்பிக்கிறாங்களேன்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம் சொன்னாங்க. அதான் எனக்கும் உங்களுக்கும். என்ன சொன்னார்கள்? பெருமானாருடைய கோபத்தை தணிக்கின்ற ஒரே ஒரு சொல்லு தான் இருக்குது. யாருடைய பரிந்துரையும் பெருமானாருடைய கோபத்தை தணிக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை தணிக்கணும்னு சொன்னா ஒரு சொல்லு தான், அது அல்லாஹ்வுடைய கலாம், அல்லாஹ்வுடைய வார்த்தை. நீ அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொல்லி மன்னிப்பு கேள், நபி ஒன்ன மன்னிச்சிருவாங்க. அவர் காகரா இருக்கிறார், அது வரைக்கும் அவருக்கு என்ன தெரியும்? அவர் கேட்கிறார் அபூ சுஃபியான் அலி இடத்துல, அது என்ன வார்த்தை எனக்கு சொல்லுங்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க, அது ஒன்றும் இல்லப்பா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கு, அவர்களுடைய சகோதரர்கள் துரோகம் செஞ்சாங்க, அந்த துரோகத்துக்கு அவங்க மன்னிப்பு கேட்டாங்க, அதை அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த வார்த்தையை நீ அப்படியே சொல்லி பெருமானார்ட்ட மன்னிப்பு கேள். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் என்ன வார்த்தையை கொண்டு மன்னிப்பு கேட்டாங்களோ அது குர்ஆன்ல இருக்குது, நீ அதை கொண்டு பெருமானார்ட்ட சொல்லு, இறங்கி வந்துருவாங்க. அபூ சுஃபியான் போறார், போய் அலி ரலியல்லாஹு சொல்லி கொடுத்த அதே வார்த்தையை சொல்றார். என்ன வார்த்தை? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் சொன்னாங்க, தல்லாஹி லகத் ஆசரக்கல்லாஹு அலைனா வ இன் குன்னா லகாத்திஈன். யூசுஃபே, அல்லாஹ் எம்மை விட உங்களை தேர்வு செய்து கொண்டான், நாங்கள் எல்லாம் தவறு செய்தவர்கள். இந்த ஆயத்தை ஓதுறாங்க அபூ சுஃபியான், நான் தவறு செஞ்சிட்டேன்னு சொல்லி. இந்த ஆயத்தை ஓதுன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அப்படியே கோபத்தை மறந்து சொன்னாங்க, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், போப்பா உன் மீது எந்த தவறும் இல்லை, அல்லாஹ் உன்னை மன்னிக்கட்டும். குர்ஆன், குர்ஆனுடைய ஒரு ஆயத்தை ஓதிட்டா நம்முடைய கோபம் அடங்கணும், நம்முடைய வெறுப்பு அடங்கணும். குர்ஆனுக்கு முன்னால சரணடைஞ்சிடணும். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹுடைய அடிமை அஸ்லம், அவர்கிட்ட கேட்குறாங்க, பிலால், உமர் கோவப்பட்டா எப்படிப்பா இருக்கும்னு கேட்குறாங்க. உமர் கோவப்பட்டா எப்படி இருக்கும்னு சொல்லி உமருடைய அடிமை சொல்றாங்க, உமரோட கோவப்பட்டார்னா அந்த கோபத்தை வர்ணிக்கவே முடியாதுங்க, அவ்வளவு கோவப்படுவாருன்னு சொல்லி. பிலால் கேட்குறாங்க, உமருடைய கோபத்தை கட்டுப்படுத்தாதா எதுவுமே? அவர் சொல்றாரு, தனக்கு தெரிஞ்சது இல்லை, எனக்கு தெரிஞ்ச உமர் தானுடைய கோபத்தை எதுவுமே கட்டுப்படுத்தாது. பிலால் சொல்றாங்க, இல்லப்பா நீ தவறா சொல்ற, உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோவப்படுவாங்க, எனக்கு முன்னாலேயும் கோவப்படுவார்கள், ஆனா உமர் கோவப்பட்டால் உடனே நான் செய்வேன், இல்ல அத்லுவன்ன அலைஹி ஆயாத்தி மினல் கிதாப், உடனே குர்ஆனுடைய சில ஆயத்துகளை நான் ஓதுவேன், அப்படியே உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறுக்கப்பட்ட சிட்டுக்குருவி துடிப்பது போல துடிப்பார்கள். கோபத்தில் அவ்வளவு கடுமையான கோபம், குர்ஆனை ஓதிட்டேன்னு சொன்னா அறுக்கப்பட்ட சிட்டுக்குருவி துடிக்கிற மாதிரி துடிப்பாங்க. அருமையானவர்களே, இதுக்கு தான் சொல்லுவாங்க வக்காஃபன் இந்த கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு முன்னால சரணடைஞ்சரணும். இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் எல்லா கருத்து வேறுபாடுகள், எல்லா பிளவுகள், என்னுடைய சொந்த விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் மறக்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வேதத்தை கையில் எடுங்க, அல்லாஹ்வுடைய வேதத்தை விளங்குங்க. நம்முடைய முன்னோர்கள் ஏழு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடிச்சாங்க. ஒரு ஹிஸ்ப், ஏழு ஹிஸ்ப் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடிச்சாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஹிஸ்ப், ஏழு நாளைக்கு ஒரு குர்ஆன். குர்ஆனை விளங்குங்க, குர்ஆனை சிந்திங்க. அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துடைய உள்ளங்கள்ல தெளிவையும் பிரகாசத்தையும் ஏற்படுத்துவான், உம்மத்து ஒன்றுபடும் இன்ஷா அல்லாஹ். நான் சொன்னது போல இந்த நாடு நல்லவர்கள் கையில வரணும், மதசார்பற்றவர்கள் கையில வரணும். நாம் அதுக்காக வேண்டி தொடர்ந்து துஆவும் செய்வோம். அல்லாஹ் ரமலானுடைய மாதத்துல நல்ல முடிவை தருவானாக.